இது பார்த்தீங்கன்னா வெள்ளாளப்பட்டி பிள்ளையார் கோயில் பஸ் ஸ்டாப்புங்க. இங்கேருந்து மாரியம்மன் கோயில் வரைக்கும், அதாவது அடுத்த பஸ் ஸ்டாப் வரைக்குமே வந்து ஒரு காங்கிரீட் சாலை அமைச்சிருக்காங்க இப்போ இருக்கக்கூடிய பஞ்சாயத்துக்காரங்க. பாருங்கள், வெறுங்காலில் தான் நான் நடக்கிறேன். இந்த ஜல்லி எப்படி கொத்துது பாருங்கள். ஆக்சுவலாக வெள்ளாளப்பட்டியில் கட்டிட வேலை செய்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் எது கம்மியாக போட்டிருக்காங்க, எது அதிகமாக போட்டிருக்காங்கங்கிறது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து இன்னும் ஒரு இது போட்டு 6 மாதம் கூட இல்லைங்க. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் மழை கூட அதிகமாக பெய்யலை. இன்னும் ஒரு 2 மழை கனத்த மழை பெஞ்சிச்சுன்னு வைங்க, இந்த ஜல்லி எல்லாம் அப்படியே வெளியில் தெரியும். இதில் வெறுங்காலில் நீங்கள் நடந்து வாங்க பார்க்கலாம். உங்களால் உண்மையிலே உங்களுக்கு மனசாட்சி இருந்துச்சுன்னா இந்த வீதியில் வந்து வெறுங்காலோட வந்து ஓட்டு கேளுங்க பார்க்கலாம். உங்களால் முடியுமான்னு நான் உங்களால் உங்கள் மனசாட்சி கேட்டு சொல்லுங்கள் பார்ப்போம். சாக்கடை வசதி செஞ்சு தரேன், காங்கிரீட் ரோடு போட்டு தரேன்னு சொல்லிட்டு தானே இது இவ்வளோ வேலை செஞ்சீங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள், ஜல்லி ஜல்லியாக. இதில் நாங்கள் குழந்தையா இருக்கும்போது நடந்து விளையாடி பார்த்திங்கன்னா நடந்து விளையாடுவோம். இப்போ எங்கள் குழந்தைங்கள செருப்பு போடாமல் இதில் நடக்க முடியலை. உங்கள் வீட்டுக்கு மட்டும் நீங்கள் நல்ல ரோடு போட்டுக்கிறீங்க, மற்றபடி இது யார் செஞ்ச தவறுன்றதுனால இந்த ரோடு இப்படி ஆச்சுன்னு தெரியல. பாலிஷ் போட்டு அப்படியே விட்டாங்க. ஒரு 2 நாள் தாங்க ரோடு நல்லா இருந்துச்சு. ஒரு 2 மழை பெஞ்சது. 2 மழை பெஞ்சதுக்கே ரோடு பார்த்திங்கன்னா எல்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சு. பாருங்கள், ஜல்லி எல்லாமே தெரியுது பாருங்கள். நீங்களே பாருங்கள், நான் வெறுங்காலோட தான் நடக்கிறேன். உண்மையிலே முள் மேலே நடக்கிற மாதிரி இருக்குது. இந்த ரோடு போடுறதுக்கு எவ்வளோ எஸ்டிமேட் போட்டாங்களோ தெரியல, எந்த கான்ட்ராக்ட் போட்டாங்களோ தெரியல, யார் பண்ணாங்கன்னு தெரியல, யார் மேலே தவறு இருக்குதுன்னு தெரியல. ஆனால் இது வந்து மறுபடியும் சீர் செய்ய முடியுமா? உண்மையிலே வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி எம்பி எலெக்ஷன் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஏப்ரல் 14ங்க. நான் ஏப்ரல் 14ஆம் தேதி இப்போ நான் உங்களுக்கு முன்னாடி வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஜல்லி தெரியுது.
நீங்களே பாருங்கள். ஏதாவது கொஞ்சமாவது கால் வச்சு நடக்கிற மாதிரி இருக்கா? ஏதோ குழந்தைங்க இதில் நடந்து விளையாட முடியுமா? ஏதோ குழந்தைங்க கீழே விழுந்ததுன்னா கை கால் காயம் ஆகாமல் இருக்குமா? என்னங்க யாருடைய அலட்சியங்க இது? இது வந்து பணத்தை வாங்கிட்டு அவங்கவுங்க செஞ்ச அலட்சியமா, இல்லை பஞ்சாயத்துடைய அலட்சியமா, இல்லை மேலே இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய ஆட்களுடைய அலட்சியமா, இல்லை ஆர்ஐ இந்த மாதிரி வந்து பார்க்குறாங்களே, இன்ஸ்பெக்ஷன் வந்து பார்க்குறாங்களே, அவங்க எல்லாம் இதை பார்த்துருக்க மாட்டாங்களா? இன்னும் ஒரு 2 மழை பெஞ்சிச்சுன்னா போதுங்க, இந்த ஜல்லி எல்லாமே சாக்கடைக்கு போயிடும். அதே மாதிரி சாக்கடைக்கு பார்த்தீங்கன்னா மேலே மூடாப்பு போட்டு தரேன்னு சொன்னாங்க. அவங்கவுங்க வீட்டு முன்னாடி அவங்கவுங்க தான் இப்போ போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த ரோடு போட்டு 6 மாதம் கூட இல்லைங்க, 6 மாதம் கூட இருக்காது. இன்னும் ஒரு 2 மழை கனத்த மழை பெஞ்சதுன்னு வைங்க, இந்த ரோடே இருக்காதுங்க. எல்லாம் இதில் எவ்வளோ யார் கலப்படம் பண்ணாங்க, யார் மோசடி பண்ணாங்கங்கிறது தெரியல. ஆனால் உண்மையிலேயே மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இந்த ரோடு உங்களுக்கு உங்கள் வீட்டு முன்னாடி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? பாருங்கள். அதுவும் இல்லாமல் வெள்ளாளப்பட்டி முஸ்லீம் அதாவது பிள்ளையார் கோயில் பஸ் ஸ்டாப்பில் இருந்து தான் ரோடு ஆரம்பிச்சிருக்கு. அது எங்கே வந்து முடிஞ்சிருக்கு பாருங்கள், இந்த டேங்க் வரைக்கும் தான். இந்த டேங்க் வரைக்கும் தான் ரோடு போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மண் ரோடு. மண் ரோடுல இதில் மழை பெஞ்சதுன்னு வைங்களேன், சேரும் சகதியுமாக இருக்கும் ரோடு. என்னங்க, அதாவது பிள்ளையார் கோயில் பஸ் ஸ்டாப்லேருந்து மாரியம்மன் கோயில் வரைக்கும் போடக்கூடிய ரோடு ஒரு 150 மீட்டருக்கு ரோடு மட்டும் போட்டுட்டு ஒரு 300 மீட்டர் இன்னும் ரோடு போடலை. பாருங்கள், சாக்கடை எல்லாம் திறந்தே கிடக்கு. குழந்தைங்க இருந்து விழுந்தால் இதில் என்ன ஆகுறது? இதெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் வந்தவங்க பார்த்தாங்களா, இல்லை காசை வாங்கிட்டு அவங்க அப்படியே விட்டுட்டாங்களா? நான் எந்த ஒரு அரசியல்வாதியும் கிடையாதுங்க, நான் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவங்க கிடையாது. நான் இந்த ஊரில் வசிக்கிறவன், நானும் ஓட்டு போடக்கூடிய ஒரே ஒரு ஆள். இந்த ரோடு போட்டு 6 மாதம் கூட ஆகலை, அதில் ஜல்லி ஜல்லியாக தெரியுது. இங்கே ரோடு போட்டு ரோடே போடலை, எல்லாம் சேறு.
இந்த மாதிரி எல்லாம் எடுத்தாங்களே, ரோட்டை போட
மழை பெஞ்சதுன்னா பாருங்க, மழை பெஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் சேறு. இதில் வண்டியில் போக முடியல, குழந்தைங்க பள்ளிக்கூடம் போக முடியல. என்னங்க யாருடைய அலட்சியங்க இது? இது பஞ்சாயத்து வந்து பார்க்குதா இல்லையா? இந்த உண்மையிலே உங்கள் மனசாட்சி இருந்ததுன்னா வெறுங்காலோட இதில் நடந்து வந்து நீங்கள் ஓட்டு கேளுங்க. வெறுங்காலோட சப்பல் போடாமல் உங்களுக்கு மனசாட்சியை தொட்டு நீங்கள் வாங்க பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த பாருங்க, நான் அந்த மாரியம்மன் கோயில் வீதி தான் வந்துட்டு இருக்கேன். எல்லாம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுன்னா எல்லாமே சேறு, எல்லாம் சேறு. அதாவது தண்ணி நிற்கும், அப்படியே தாண்டி தாண்டி போகணும். ஏரியை தாண்டுற மாதிரியும் குளத்தை தாண்டுற மாதிரியும் பாருங்க. இது சாக்கடை போட்டிருக்காங்க, பட் ஆனால் வீடு தாழ்வாக இருக்குது. இப்போ சாக்கடைக்கு தண்ணி போகுமா இல்லை வீட்டுக்குள்ளே தண்ணி போகுமா? பாருங்கள், நீங்களே பாருங்கள், எவ்வளோ அசிங்கமாக, எவ்வளோ என்னங்க உங்களுக்கெல்லாம் ஒரு அனுபவம் இல்லைங்களா? மற்ற ஊருக்கு நீங்கள் போனதில்லை, மற்ற ஊர்களெல்லாம் போய் பாருங்கள் ரோடு எப்படி இருக்குன்ட்டு. உண்மையிலே சொல்கிறேன், நான் வெறுங்காலில் தான் நடந்துகிட்ருக்கேன். உண்மையிலே நீங்கள் இந்த வீதியில் வந்து ஓட்டு கேட்குறதா இருந்தால் வெறுங்காலோடு வந்து ஓட்டு கேளுங்க பார்ப்போம், காரி துப்பி விடுவாங்க. நீங்கள்லாம் ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள்லாம் ஒன்றும் சேர்ந்தோன்னு வைங்க, நீங்கள்லாம் ஒருத்தர் கூட வரமாட்டீங்க. உண்மையிலே பாருங்க, அதான் இதெல்லாம் செம்மண்ணு கொட்டி அவங்கவுங்க வீட்டு முன்னாடி அவங்க மேடு பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாம் மழை பெஞ்சதுன்னா சேராக தான் கிடக்கும். இதெல்லாம் யாருடைய அலட்சியம்? அதாவது இது சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுகா வெள்ளாளப்பட்டி பஞ்சாயத்து. இதில் பார்த்தீங்கன்னா ரோடுங்கிற பேரில் போட்டு பணத்தை வாங்கினுங்களா, இல்லை பணத்தை வாங்கி நீங்கள் செலவு பண்ணிட்டீங்களா, இல்லை பணம் வரலையா, இல்லை எதுக்காக இந்த வேலையை நிறுத்தி வச்சுருக்கீங்கன்னு தெரியல. போட்ட ரோடும் சரியில்லை, அனுபவம் இல்லாத ஆட்களை வச்சு வேலை வாங்கி வேலை செய்கிறீங்க. இதெல்லாம் ரொம்ப நாள் வராதுங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் எப்படி நடக்கிறது பாருங்க, எல்லாம் சேறு தான். இது எப்படி நடக்கிறது நீங்களே சொல்லுங்கள். உங்கள் வீட்டுக்கு ரோடு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் விட்டுருவீங்களா?
இதை பாருங்கள், மாரியம்மன் கோயில். இந்த பாலம் போட்டாங்களே பாருங்கள், பாலம் போட்டிருக்காங்க. யாராவது வயசானவங்க கீழே வந்தாங்கன்னா இதில் காலை விட்டாங்கன்னா என்ன ஆகுறதுங்க? என்னங்க அவ்வளோ அலட்சியம்? உண்மையிலே நீங்கள் எல்லாம் வந்து பதவியில் இருக்கீங்களா, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு தான் இருக்கீங்களா? இதெல்லாம் பழைய காங்கிரீட் ரோடுங்க. இதுக்கு மேலே வந்து ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு தான் இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து பாருங்கள், மாரியம்மன் கோயிலை நான் காட்டுறேன் பாருங்கள். பிள்ளையார் கோயில் பஸ் ஸ்டாப்லேருந்து மாரியம்மன் கோயில் வரைக்கும் போட்ட ரோடு. நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுருக்கிறது எல்லாமே வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. உண்மையிலேயே உங்கள் மனசாட்சியாக இருந்தால் தயவு செஞ்சு வெறும் காலோட இந்த தெருவுக்குள்ளே, அதாவது பிள்ளையார் கோயில் பஸ் ஸ்டாப்லேருந்து மாரியம்மன் கோயில் பஸ் ஸ்டாப் வரைக்கும் நீங்கள் நடந்து வந்து ஓட்டு கேளுங்க. உங்கள் காலில் முள்ளு குத்துதா இல்லை நெருப்பு மாதிரி பாருங்க. என்னங்க இதில் வேற இங்கே வெள்ளாளப்பட்டியில் பாதி பேர் கொத்துக்காரங்க தெரியுங்களா? கட்டிட வேலை செய்கிறவங்க பாதி பேர் கட்டிட வேலை செய்கிறவங்க. அவங்கள கேட்டால் என்ன விஷயம் நடந்துச்சுன்னு எல்லாமே தெரிஞ்சிடும். ஏதோ நான் சாமானியம், நான் வந்து எந்த ஒரு கட்சியை சார்ந்தவனும் கிடையாது, நான் வந்து எந்த ஒரு அரசியல்வாதியும் கிடையாது. நான் பொதுப்படையாக எங்கள் வீட்டுக்கு இப்போ நான் போகணுன்னா கூட வெறுங்காலோடு நடந்து போகிறேன். நான் ஓடி ஒளியவும் மாட்டேன். என் பேர் யாரப் ஜான். நான் டைலர் வேலை செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் எப்போ வேணும்னாலும் நான் பொய் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இதை பார்த்து நீங்களே வந்து இதை சீர் செய்கிறதுக்கு முயற்சிகளை எடுத்தீங்கன்னா பரவாயில்ல. நான் இந்த சேனலை வந்து யூடியூப் சேனலில் போடுறேன். நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, உங்களுடைய விருப்பம்.